தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
நீங்கள் வெள்ளி தீர்த்தத்தில் குளிச்சிருக்கீங்களா? அந்த வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிரன் அன்னைக்கு எனக்கு காசு பணம் எப்பவுமே என்னுடைய உடம்பு பூரா வாசம் செய்யணும், எனக்கு பண வசியமாகணும், எங்கிட்ட பணம் எப்பவும் தங்கணும்னு சொல்லி இந்த வெள்ளி தீர்த்தத்தை வெள்ளிக்கிழமைக்கு காலையில் காலையில் வார வாரம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பணம் உங்கள் வீட்டில் கொட்டுமில்ல. அப்போ நம்ம எல்லாமே ஒரு சிவன் பக்தர்களாக இந்த காலத்தில் வந்ததுக்கு இந்த காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவனை கும்பிடுவாங்க. ஆனால் அந்த சிவனை வந்து கோவிலே ஆதி காலத்தில் இல்லாத காலத்தில் அந்த சிவனை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிவனை கும்பிடணுங்கன்னா முடியாது அவங்களால. பிரதோஷமெல்லாம் வருது இல்லைங்களா? சிவனுக்கு சந்தன காப்பு போட்டு, நந்திக்கு சந்தன காப்பு போட்டு, அன்னைக்கு பிரதோ பிரதோஷத்தன்னைக்கு போய் ஒரு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டா அவங்களுக்கு வந்து மூணு நாலு தலைமுறையிலிருந்து வரக்கூடிய அந்த மூணு வில்வக்காய் இல்லை ஒரு வில்வக்காய் கிடைச்சாலும் நீங்கள் தண்ணியில் ஊற போட்டு, ஒரு வில்வ இலை இருந்துச்சுனாலும் தண்ணியில் ஊற போட்டு கொஞ்சம் பன்னீர் ஊற்றி இரவு பூரா ஊற வச்சு காலையில் எந்திரிச்சு நீங்கள் நல்லபடியாக அந்த வில்வ தீர்த்தத்தை எடுத்து குளிச்சுட்டு நீங்கள் பிரதோஷத்துக்கு போனீங்கன்னா, அதுக்காகத்தான் பிரதோஷ வழிபாடு வந்து சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆறு முகம்தான் எனக்கு கிடைச்சதுங்கன்னு சொன்னாலும் முருகனை நினச்சி ஆறு முகமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அஞ்சுக்கு மேலே அந்த சக்தி அதில் இருக்கும். அதனால் பஞ்சபூதமாக வச்சுக்கலாம், இல்லை ஆறு முகமாக வச்சுக்கலாம். உள்ளம் உருகுதையான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி உள்ளம் உருகி கடவுள்கிட்ட வேண்டுனா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஆத்மாத்மா வேண்டுறோமோ அந்த ஆத்மாத்மா அந்த அந்த வரம் கிடைக்குங்கிறக்காகத்தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. வில்வ தீர்த்தத்தில் குளிக்கிறதும் ருத்ராட்ச தீர்த்தத்தில் நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிறைய அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்போ யாருடைய ஜாதகத்தில எல்லாம் அந்த மேச ராசியில் அந்த சூரியன் உச்சமாக இருக்குதோ அவங்க வந்து பிரதோஷ வழிபாடு கரெக்டாக பண்ணுனாங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்றைக்குமே அவங்களுக்கு காசு பணம் மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறக்கு வெள்ளி பொருள்கள் தானே அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா.
ஐயா, நீங்க வந்தாலே நிறைய பரிகாரங்கள் சொல்லுவீங்க. அதுவும் ஆதிகால பரிகாரங்கள் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அதுவும் குறிப்பா அந்த மாந்தி பரிகாரங்கள்லாம் நம்மளோட சேனல்ல நம்ம வியூவர்ஸ்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்க சொன்னதையே நிறைய பேர் வேற வேற சேனல்ல வேற விதமான அவங்களோட ஸ்டைல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த விதமா நீங்க வந்து இன்னும் வித்தியாசமா ஏதாச்சும் ஒரு பரிகாரங்கள், ஆதிகால பரிகாரங்கள் மக்களுக்காக சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ரொம்ப சந்தோஷங்கம்மா. நீங்கள் வந்து கேட்டது ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. அதாவது இந்த உலகத்தில் ஆதிகால பரிகாரம்னு மக்களுக்கு நம்ம கொடுத்ததுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நாமெல்லாம் ஆதிகால மனிதர்கள் தானே,
ம். கண்டிப்பா. ம்.
புதுசாக ஒரு பிறவி இல்லைங்க. நம்ம அப்பா, நம்ம தாத்தா, நம்ம கொள்ளுப்பாட்டை, நம்ம முப்பாட்டை, இவங்கெல்லாம் ஆதிகால மனிதர்கள் தானே.
பிறவி இல்லை. ஆதிகால மனிதர்கள்.
அவங்க ரத்த உறவில் தானே நம்ம மொந்த வந்தோம்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தான் அதுக்கு முதல் வந்து ஆதிகால பரிகாரம்னு பேர் வச்சங்க.
ம்ஹும்.
இன்றைக்கி அது நல்லபடியாக உலகத்துக்கு கரெக்டாக அந்த ஆதிகாலம்னா சரி, அந்த காலத்தில் என்னெல்லாம் நடந்ததோ அதை எடுத்து பார்க்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் கேட்டதுனால ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போ சிவன் கோவிலில் சிவன் கோவிலில் ரொம்ப சிவன் பக்தர் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா?
ம்ஹும். இருக்கு இருக்காங்க.
உட்கார்ந்தா சிவா, எந்திரிச்சா சிவபெருமானே, தூங்கும்போது சிவனே என்னை என்னை காப்பாற்று, பரமசிவா, இப்படியெல்லாம் வேண்டிக்கிறாங்க இல்லைங்களா?
ம்ஹும்.
அப்போ நம்ம எல்லாமே ஒரு சிவன் பக்தர்களாக இந்த காலத்தில் வந்ததுக்கு இந்த காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவனை கும்பிடுவாங்க. ஆனால் அந்த சிவனை வந்து கோவிலே ஆதி காலத்தில் இல்லாத காலத்தில் அந்த சிவனை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிவனை கும்பிடணுங்கன்னா முடியாது அவங்களால.
ம்ஹும்.
பிரதோஷமெல்லாம் வருது இல்லைங்களா?
ம்ஹும்.
இந்த பிறருடைய தோஷத்தை நீக்கிறது தான் பிரதோஷம். எப்படிங்கம்மா?
பிறரோட தோஷத்தை நீக்கிறது பிரதோஷம்.
பிறருடைய
ம், மத்தவங்களோட தோஷத்தை நீக்கிறது.
ஆ அதுதான் நம்ம மேலே பட்டிருக்கோம்.
ஆஹா.
இப்போ நம்ம தாத்தா முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் ஏதாவது ஒரு பாவங்கள் பண்ணியிருந்தா அந்த தோஷம் தானே பிறருடைய தோஷம், நம்ம தோஷம் இல்லையே, நாம் செய்த தோஷம் இது இல்லையல்ல.
ம்ஹும். கர்ம வினைகள்னு சொல்லிக்கலாம்.
ஆமாங்க, இதுதான் இந்த பிரதோஷம். அப்போ இந்த பிரதோஷங்கிறது என்னென்னா, சிவனுக்கு சந்தன காப்பு போட்டு, நந்திக்கு சந்தன காப்பு போட்டு, அன்னைக்கு பிரதோ பிரதோஷத்தன்னைக்கு போய் ஒரு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டா அவங்களுக்கு வந்து மூணு நாலு தலைமுறையிலிருந்து வரக்கூடிய அந்த சாபம் வந்து நிவர்த்தி ஆகலாம்.
ம்ஹும்.
அதுக்காகத்தான் பிரதோஷ வழிபாடு வந்து சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இந்த பிரதோஷத்துக்கு முதல் வந்து நாளைக்கு காலையில் நீங்கள் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் முதல் ப்ரிப்பேர் ஆகணும் இல்லைங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவனுடைய மூலிகை வந்து வில்வம், வில்வக்காய் பார்த்துருப்பீங்கள, வில்வக்காய்
ம். வில்வக்காய் ரவுண்ட் இருக்கும்.
இந்த வில்வக்காயை நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மஞ்சளை தொடச்சி ஒரு அரிசி மேலேயோ ஒரு ஏதோ ஒன்று மேலே வச்சிங்கன்னா அதுவே அம்பாள் மாதிரியும் காட்சி கொடுக்கும், ஒரு சிவலிங்கத்தினுடைய வடிவமாகவும் காட்சி கொடுக்கும். கரெக்டுங்களா? அதனால தான் அந்த வில்வக்காய்க்கு அந்த மாதிரி உருவத்தை சிவனே படைச்சிருக்கார். எப்படிங்கம்மா? அந்த வில்வக்காயை நீங்கள் மஞ்சளை தொடச்சி ஒரு அரிசி மேலே வச்சா சிவலிங்கம் மாதிரியும் காமிக்கும், அம்பாள் மாதிரியும் காமிக்கும்.
சிவலிங்கம் மாதிரியே இருக்கும்.
அதனால தான் சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை. இதுதானே. அப்போ இந்த ஜாதகத்துக்கு மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வில்வக்காயை ஒரு மூணு காய், மூணு வில்வக்காய் இல்லை ஒரு வில்வக்காய் கிடைச்சாலும் நீங்கள் தண்ணியில் ஊற போட்டு, ஒரு வில்வ இலை இருந்துச்சுனாலும் தண்ணியில் ஊற போட்டு கொஞ்சம் பன்னீர் ஊற்றி இரவு பூரா ஊற வச்சு காலையில் எந்திரிச்சு நீங்கள் நல்லபடியாக அந்த வில்வ தீர்த்தத்தை எடுத்து குளிச்சுட்டு நீங்கள் பிரதோஷத்துக்கு போனீங்கன்னா அந்த சிவனுடைய வாசம் உங்களுடைய உடம்புல எப்போதும் அப்படியே இருக்கு.
வில்வ தீர்த்தத்திலே குளிக்க சொல்றீங்க.
வில்வ தீர்த்தத்திலே குளிக்கிறீங்க, கூட பன்னீர் நறுமணம் தானே. நம்ம உடம்பு துர்வாசங்கள் ஏதாவது இருந்தால் ஒரு வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்திருப்போம், அப்படியே கோயிலுக்குள்ளே போக முடியாது. நம்ம உடம்பு புனிதமாகணும்னா ஒரு ஜவ்வாதும் பன்னீர் வாசனை நறுமணம் இருந்தால் நம்ம உடம்பே நல்லா சுத்தமாக இருக்கு இல்லைங்களா? அந்த காலத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த காலத்தில் செண்டு பன்னீரெல்லாம் தயார் பண்ண முடியலை இல்லைங்களா? அந்த காலத்தில் செண்டு பன்னீரெல்லாம் தயார் பண்ண முடியல. அப்போ இந்த நறுமணமான வாசம் வந்து ஒரு பெண்ணுக்கு வரணுங்கிறதுக்காக ஆதி காலத்தில் ஒரு பெண்ணுக்கு அவ்வளோ ஒரு நறுமணம் வரணுங்கிறதுக்காக ஆதி காலத்தில் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, பெண்களுக்கு தலையில் பூ வச்சாங்க. அப்போ அந்த பூ அந்த தலைபூரா வாசம் அடிக்கும்போது பரவாயில்லையே, இப்படி ஒரு நறுமணமான வாசம் ஒரு பெண்ணு மேலே படுதுன்னா அது எவ்வளோ ஒரு அற்புதம்னு சொல்லி அந்த காலத்தில் அந்த பூ முன்னாடி வச்சுட்டு கொஞ்சம் தூரம் போனாங்கன்னா அந்த வாசம் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வரும். அந்த காலத்தில் இயற்கையோடு தானே வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்தில் பூ வந்து பெண்கள் வந்து வைக்கிறதுக்கு காரணமே ஆதி காலத்தில் இயற்கையான ஒரு வாசத்தை இறைவன் உருவாக்கி வச்சதுனால தான் அவங்க பின்னாடி தலையில் பூ வச்சுருந்தாங்கன்னா பெண்களுக்கு வந்து அந்த வசீகர தோற்றமும் அங்க லட்சணங்களும் நல்லபடியாக இருக்குங்கிறக்காகத்தான் பெண்களுக்கு பூ வச்சு அந்த இடத்துல சுற்றி வர அந்த வாசனையிலேயே அவங்க இருப்பாங்க. அதுதான் அந்த காலத்தில் அது. அதே மாதிரி தாங்க நம்ம உடம்பு நறுமணமாக நம்ம இருக்கணும்னா அந்த வில்வ தீர்த்தத்தில் குளிக்கும்போது கொஞ்சம் பன்னீர் ஊற்றிட்டோம்னா பன்னீரில் ஒரு சில நறுமணங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் நம்ம உடம்புல ஊற்றும் போது அந்த துரு வாசனை இல்லாமல் நம்ம நறுமண வாசனையோடு போய் சிவனை பார்க்கும்போது இன்னும் அந்த சிவனுக்குரிய சக்தி நமக்கு கூடும். அப்போ பிரதோஷ வழிபாடு வருது இல்லைங்களா? பிரதோஷ வழிபாடு அவங்க எல்லாருமே வில்வ தீர்த்தத்தில் குளித்தாங்கன்னா நல்லது தானே, கரெக்டு தானுங்கம்மா?
சிவனோட ஆசீர்வாதம் முழுமையா கிடைக்கும் கண்டிப்பா.
இது கூட ருத்ராட்சை யாருது?
சிவனோடது
சிவனோடது. அப்போ ஒரு அஞ்சு முக ருத்ராட்சை. ஏன்னா எத்தனை முகம்னு ஒரு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? அஞ்சு முகம்னா என்னங்க? ஏன் அஞ்சு முகத்தை நம்ம அந்த தண்ணியில் ஊற வைக்க சொல்கிறோம்?
தெரியலையே இல்லைங்களே ஐயா எனக்கு.
நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த பஞ்சபூதத்தை அஞ்சாத்தான் வச்சுக்கிறாங்க. அதனால அஞ்சு முகம் வச்சுக்கலாம் இல்லைங்க.
பஞ்சபூதத்தை அடக்கி அந்த ருத்ராட்சத்துல இருக்காங்க.
ஆமாம், ஆறு முகம் தான் எனக்கு கிடைச்சதுங்கன்னு சொன்னாலும் முருகனை நினச்சி ஆறு முகமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அஞ்சுக்கு மேலே அந்த சக்தி அதில் இருக்கும். அதனால் பஞ்சபூதமாக வச்சுக்கலாம், இல்லை ஆறு முகமாக வச்சுக்கலாம். இப்படி ஒரு தீர்த்த வில்வ, அதை வில்வ தீர்த்தத்துக்குள்ளேயே நீங்கள் ருத்ராட்சிங்கோட நீங்கள் உள்ளே போட்டு அந்த ருத்ராத்த ருத்ராட்சியோடு சேர்ந்து வில்வ தீர்த்தத்தில் குளிக்கும்போது அவர் உண்மையாலுமே சிவன் பக்தர் ஆயிடுவாருங்கன்னு. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவங்கெல்லாம் ருத்ராட்ச மாலை நிறையா போட்டுக்குவாங்க, உடம்பு பூரா துண்ணூறு பூசிக்குவாங்க, சிவனே அப்படின்னு சொல்லி சிவன் மேலே உருண்டு உருண்டு கும்பிடுவாங்க. அதெல்லாம் எதற்காக அந்த காலத்தில் செஞ்சாங்கன்னா, சொந்த வந்த ஒரு நாள் கைவிட்டாலும் கூட படைச்ச சிவன் நம்மளை கைவிட மாட்டாருன்னு அவங்கள நினச்சே வாழ்ந்தாங்க இல்லைங்களா. அந்த வாழ்க்கை இன்றைக்கி கிடைக்குமான்னு நம்மளுக்கு தெரியல. கோயிலுக்கு போகிறோம், சி சிவனே முருகா அப்படின்ற ஒரு அஞ் ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் என்ன வேண்டுனாருன்னு கூட தெரியாது. கரெக்டுங்களா? மண்ணை மிதிச்சிட்டோம் எல்லாம் அவர் பார்த்துக்குவாருன்னு கூட வேகமாக போயிடறாங்க. ஆதி காலத்தில் அப்படி கிடையாதுங்க. அந்த காலத்தில் ஆதி காலத்தில் உள்ளுணர்வோட ஆ உருகி மனம் உருகி உள்ளம் உருகுதையான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா.
மக்கள் உருகி உருகி
அது மாதிரி உள்ளம் உருகி கடவுள்கிட்ட வேண்டுனா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஆத்மாத்மா வேண்டுறோமோ அந்த ஆத்மாத்மா அந்த அந்த வரம் கிடைக்குங்கிறக்காகத்தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
உருகி இறைவனை வேண்டுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் கோயிலுக்கு போறதே ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு உடனே வந்துடுறாங்க. ஒரு அட்டண்டன்ஸ் போடுற மாதிரி போயிட்டு வந்துடுறாங்க.
ஆமாம், இப்போ நீங்கள் அந்த மாதிரி வந்து வில்வ தீர்த்தத்தில் குளிக்கிறதும் ருத்ராட்ச தீர்த்தத்தில் நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிறைய அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும்.
ஐயா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி வில்வ இலை வில்வமெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா நான் சிவனுக்கு பார்த்திருக்கேன். சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திருக்கேன். ஸோ அதையே நம்மளுமே அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்மளை சுத்தப்படுத்துறதுக்கான, நம்ம உடம்பை ஒரு ஆலயம் மாதிரி மாத்துறதுக்கான ஒரு விஷயத்தை, ரொம்ப அற்புதமான விஷயத்தை மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க ஐயா.
இப்போ நீங்கள் அதுக்கு பேர் என்ன வச்சுக்கிறாங்க? வில்வன்னு வச்சுருக்காங்க.
வில்வம்.
அப்படி தான் வச்சுக்கிறாங்க.
ம்.
இருக்கிறதுலையே உலகத்திலேயே will power வந்து வில்வத்தில் தான் இருக்குதுங்க.
ஓ.
இருக்குது. நீங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா, இவர் ஒரு பவர்ஃபுல்லான will பவர்.
ம். எப்படிங்கய்யா? வில்வம். ஆ, எப்படி
இப்போ நீங்கள் அதை will power அப்படின்னு சொன்னால் சிவன் கிட்ட தானே அந்த will power இருக்குதுங்க என்ன.
இருக்கு? ஆமா,
அப்போ அந்த வில் பவருடைய மூலிகையை நீங்கள் தீர்த்தத்தில் குளித்தா நீங்கள் will power ஆயிடுவீங்கல்ல.
கண்டிப்பா. ம்.
இவர் ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான will power உள்ளவர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா.
ம்.
அந்த வில் அப்படிங்கிறது என்ன? வில் பவர்னு என்னங்க? வில் அந்த காலத்தில் கொடுத்தாங்க. ஒரு அம்பு எடுத்து விட்டாங்கூட வில்லு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் அதை சாதிச்சிருங்களா. அதனால் அந்த will power வந்து வில்வத்துக்கு இருக்குது இல்லைங்களா.
வில்வத்துக்கு.
அதனால் நான் அந்த ஆதி காலத்துக்காக எல்லாரும் குளிக்கட்டுங்களே, மக்கள் நல்லபடியாக வாழட்டுமே இந்த உலகத்தில்.
நீங்க இந்த விஷயங்களை கனெக்ட் பண்ணி சொல்லும்போது கேட்கறதுக்கு இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா.
இப்போ நீங்கள் ஒரு உதாரணங்கம்மா, காலச்சக்கரத்துக்கு மேசம், மேசத்துக்கு அஞ்சாவது ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசி தான் சூரியன். இந்த சூரியன் வந்து மேச ராசியில் உச்சமாவார். அப்போ இந்த மேச ராசியில் உச்சமாகும் போது அப்போ சிவன் எங்கே போய் பரம உச்சமாயிருக்கிறாருன்னா மேச ராசியில் தான் உச்சமாயிருக்கார். அதனால தான் மேசம் என்பது தலை, இந்த தலைக்குள்ளே இந்த தலை இந்த கழுத்து வரைக்கும் இருக்குது இல்லைங்களா, அது வந்து மேசம். அப்போ யாருடைய ஜாதகத்தில எல்லாம் அந்த மேச ராசியில் அந்த சூரியன் உச்சமாக இருக்குதோ அவங்க வந்து பிரதோஷ வழிபாடு கரெக்டாக பண்ணுனாங்கன்னா முற்பிறவியில் செய்த பாவமும் இந்த பிறவியில் செய்த பாவமும் நிவர்த்தி ஆகுது. அதுக்கு தான் அந்த காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் அதிபதி சூரியன் மேச ராசியில் போய் அவர் உச்சமாகிறதுனால அந்த மேசத்துக்கு தான் அந்த முதலிடம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் கொடுத்து வச்சுக்கிறாங்க. அதனால தான் அந்த மேச ராசிக்குள்ளே அசுவனி கேது, பரணி சுக்கிரன், கிருத்திகை சூரியன் வரும். அதனால தான் அந்த சூரியனுடைய வீட்டிலேயே சூரியன் இருக்கிற மாதிரி சூரியனுடைய நட்சத்திரம் அதுக்குள்ளே இருக்கிறனால தான் அந்த ஹீட் அங்கே வந்து இருக்கிறனால தான் அந்த will power இருக்கிறனால அந்த பரம உச்சமாகிறதுக்கு காரணம்.
ஓ, இந்த மேஷ ராசி வந்து உடலோட பாகத்தோட கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கீங்க.
பாகத்தோட கண்ணு அஞ்சாம் இடம் பூர்வீகம், அந்த முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் அந்த இடத்துல தான் இருக்குது. அதனால தான் எல்லோரும் இந்த ருத்ராட்ச தீர்த்தமும் இனிமேல் என்னென்னா ருத்ராட்சி கழட்டி சாமி கிட்ட வைக்கிறத விட நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு எடுத்து குளித்தா ருத்ராட்ச தீர்த்தமாக மாறிக்குது இல்லைங்களா?
ம்ஹும்.
கரெக்டு தானே?
கண்டிப்பா.
ஆ, இது வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம். இது உலகத்துக்கு போகட்டும். நீங்கள் வெள்ளி தீர்த்தத்தில் குளிச்சிருக்கீங்களா?
ருத்ராஜ தீர்த்தமே நீங்க சொல்லிதான் கேள்விப்படுறேன்.
வெள்ளி தீர்த்தத்தில் நீங்கள் எப்படி குளிக்கலான்னு கேட்டால், உங்களுக்கு காசு நல்லா வீட்டில் தங்கணுன்னா வெள்ளி நாணயத்தில் மகாலட்சுமி காயின் இருக்கும் இல்லைங்களா?
ம். ம். ஆமா. ம்.
அது ஒரு ஒரு கிராமே நூறுரூவா ஐம்பது ரூபா தானே வரும்.
ம்.
ஒரு ஒம்பது நாணயம் வாங்கினா என்னங்க ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரரூபா வரும் வெள்ளி நாணயம். அது உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ம்.
இந்த மகாலட்சுமி நாணயம் ஒரு ஒம்பது நாணயத்தை வாங்கி வியாழக்கிழமை அன்னைக்கு வெள்ளியை வந்து அந்த வெள்ளி நாணயத்தை ஒரு தண்ணியில் ஊற வச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனுடைய நாள், அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரன் அன்னைக்கு எனக்கு காசு பணம் எப்பவுமே என்னுடைய உடம்பு பூரா வாசம் செய்யணும், எனக்கு பண வசியம் ஆகணும், எங்கிட்ட பணம் எப்பவும் தங்கணும்னு சொல்லி இந்த வெள்ளி தீர்த்தத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் காலையில் வார வாரம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பணம் உங்கள் வீட்டில் கொட்டுமில்ல.
இப்ப இந்த தீர்த்தத்தை ஊற வைக்கிறதுக்கு த- ஏதாவது நேரம் இருக்கா ஐயா? வியாழக்கிழமை
அதை வியாழக்கிழமை இரவு ஊற வச்சுக்கலாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு ஊற வச்சு வெள்ளி தீர்த்தத்தில் நீங்கள் குளிங்க. ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா
வெள்ளி காயின் போடுறதுனால வெள்ளி தீர்த்தமாவே ஆயிடுது.
ஆமாங்கம்மா, நீங்கள் எந்த நாணயம் எந்த பொருளை உலோகத்தை உள்ளே போடுறீங்களோ அதுவுடைய தீர்த்தம் தானே அதில் வரும். நீங்கள் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அதாவது ஒரு கோவிலில் போனீங்கன்னா சுமங்கலி நிற்பாங்க.
ம்.
கோயில் அர்ச்சகர் என்ன பண்ணுவார்னா, யாராவது தங்க செயின் இருந்தால் கொடுங்கன்னு கேட்பார்.
ஆ, ஆமா.
அந்த தங்க செயினை கழட்டி அந்த ஒரு நிமிஷம் தண்ணிக்குள்ளே போட்டு அந்த அந்த குடத்துக்குள்ளே போட்டு ஒரு குடம் தண்ணி ஊற்றி தங்கமான தீர்த்தை ஊற்றுறேன்னு சொல்லி சாமிக்கே தங்கம் ஊற்ற ஊற்ற சாமிக்கே தங்கமெல்லாம் நிறைய சேர்றதுக்கு த அதுக்கு சேருது. நம்மளும் தங்க தீர்த்தத்தில் வெள்ளி தீர்த்தத்தில் குளித்தா நம்மளுக்கு தங்கம் வெள்ளியெல்லாம் வந்து சேருமில்லைங்க.
ஆமா, நீங்க சொல் நீங்க சொல்ற மாதிரி அபிஷேகம் கடவுளுக்கு பண்ணி பார்த்திருக்கேன். நம்மளே அந்த தீர்த்தத்துல குளிக்கலாம் அப்படின்னு சொல்றது முதல் முறையா இப்பதான் கேள்விப்படுறேன்.
ஆமாங்கம்மா, நீங்கள்
அதுவும் ஆதி காலத்துல இதெல்லாம் இருக்கு, அதனாலதான் நம்ம மக்கள் அவ்வளவு செல்வ செழிப்பா வாழ்ந்திருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க தோணுது.
அதுதாங்கம்மா வெள்ளி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைக்கு வெள்ளி தீர்த்தத்தை குளித்தா மகாலட்சுமி வாசம் அதில் இருக்கும். அந்த உலோகம் வந்து அது தண்ணியில் ஊறிச்சினாலே அதனுடைய சக்தி எல்லாம் அந்த எசன்ஸ் அதில் இறங்கிரும். அந்த தீர்த்த கண்ணுக்கு தெரியாது. ஆனால் வெள்ளி தீர்த்தத்தில் நீங்கள் குளிச்சிங்கன்னா, அப்போ ஆதி காலத்தில் ராஜாக்களெல்லாம் வெள்ளி சொம்பில் தானே குடிப்பாங்க. ஆதி காலத்தில் அவர் என்ன யூஸ் பண்ணாருங்க?
ஆமா,
வெள்ளி தட்டு, ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க தங்கத்தட்டு.
தங்கம் வெள்ளி தான் யூஸ் பண்ணிட்டு
ஓரளவுக்கு ராஜாவிலேயே ஏழை பணக்காரெல்லாம் இருக்காங்க. என்ன ராஜாவிலேயே ஏழை பணக்காரர், சின்ன ராஜா பெரிய ராஜாலாம் சொல்கிறீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் காடு கரையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அவருக்கு லெவலாக இருப்பார். கொஞ்சம் கண்ணுக்கேற்ற வரைக்கும் பூமி இருக்குதுன்னா அவர் உயர்ந்திருப்பார். இதெல்லாம் ஏற்றத்தாழ்வு ராஜா ஜமீன்தார்களுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கும் காலகட்டங்களில் அவர் வெள்ளித்தட்டில் தான் சாப்பிடுவார், வெள்ளி சொம்பில் தான் தண்ணி குடிப்பார், வெள்ளி டம்ளர் தான் டீ சாப்பிடுவார். அப்போ அந்த காலத்திலேயே வெள்ளி உலோகத்தில் சாப்பிட்டா சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்றைக்குமே அவங்களுக்கு காசு பணம் மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறக்கு வெள்ளி பொருள்கள் தானே அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க. அந்த வெள்ளி சொம்பு எடுத்து நீங்கள் தீர்த்தமாக ஊற்றுறக்கு வெள்ளி நாணயத்தவே எடுத்து நீங்கள் மறுபடியும் அதே தானே திரும்பி வர்றீங்க ஆதி காலத்துக்கு.